Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நேத்துல இருந்து இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப பெரிய பெருந்துயரா கரூர் சம்பவம் அப்படின்றது மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூரை சுத்தி இந்த மரண ஓலங்கள் அப்படின்றது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு, குழந்தைகள் உட்பட பெரியவங்க உட்பட வயது வித்தியாசம் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி பேக்ரவுண்ட் இருந்திருக்கு, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணத்துக்காக வந்திருக்காங்க. விஜயை பார்த்துடலாம் அப்படின்ற ஆசைக்காக வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்பது உயிரிழப்புகள் அப்படின்றது நடந்திருக்கு. நேத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விவாதமா மாறின விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கரூர்ல நடந்தது அப்படின்றதெல்லாம் சரிதான், பட் இதுக்கு யாரு பொறுப்பாகிறது, who is wrong, யார் மேல வந்துட்டு தப்பு அப்படின்றதும் ஒரு ரொம்ப பெரிய விவாதத்தையும், அதே நேரத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் இடிக்குது. பாபநாசம் படத்துல வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே கரெக்டா இருக்கு அதுதான் வந்துட்டு இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மணிப்பூர் பத்தி எரிஞ்சப்ப வாய் திறக்காத பிரதமர், அதை தாண்டி கள்ளச்சாராயம் குடிச்சு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல பேர் கவலைக்கிடமா இருந்தப்ப அதை கண்டுக்காத முதலமைச்சர், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான கேள்வி தமிழ்நாட்டு அரசுலேயே உருக்கக்கூடிய கேள்விகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான கேள்விகளை விமான நிலையத்துல கேட்டா கூட அப்படியா எனக்கு அதை பத்தி தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே பார்த்தோம் அப்படின்னா நேற்று சம்பவம் நடந்த ஒரு ஒண்ணு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள வாய் திறக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ரொம்ப ஸ்பீடா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஊடகங்களா இருந்தாலும் சரி, இல்ல அரசு இயந்திரமா இருந்தாலும் சரி, வழக்கத்தை விட பல மடங்கு வேகமா இயக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கத்துல செந்தில் பாலாஜி, மா சுப்பிரமணியம், அன்பில் மகேஷ், இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒண்ணு கூடக்கூடிய ஒரு இடமா கரூர் மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனுடைய பின்னணி அப்படின்றதான் என்ன, அதை தாண்டி இதுல தப்பு விஜய் மேலையா, திமுக மேலையா, இல்ல போலீஸ் மேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றத வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேற்று பொதுக்கூட்டத்துல பங்கெடுத்துக்கிட்ட பலருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரூரினுடைய மறுபக்கத்தையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இவ்வளோ பெரிய துயர சம்பவம் ஒரு நாற்பது பேருக்கு மேற்பட்ட பலி அப்படின்றதுக்கு ஏற்பட்ட முக்கிய காரணமா சொல்றது என்ன அப்படின்னா, கேட்ட இடம் ஒண்ணு கொடுத்த இடம் ஒண்ணு அப்படின்றதுதான். இது ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் இருக்கார் இல்லையா, விஜயா இருந்தாலும் சரி, சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, இந்த குற்றச்சாட்டு அப்படின்றத தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. போன வாரத்துல வந்துட்டு விஜய் இந்த திருச்சி பரப்புரையா இருந்தாலும் சரி, அதை தாண்டி அவர் அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல பேசும்போதுமே பார்த்தோம் அப்படின்னா நாங்க கேட்கக்கூடிய இடம் ஒன்னா இருக்கு, கொடுக்குற இடம் ஒன்னா இருக்கு. ஸோ நான் வந்துட்டு மக்களை பார்க்க கூடாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம், ஃப்ரீயா நின்று என்னை பார்க்குற மாதிரி ஒரு இடம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து கேட்கிறோம். அதை வந்துட்டு நீங்க தொடர்ந்து கொடுக்க மறுக்கிறது ஏன்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள்? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்துட்டு போறாங்க, ஆனா எனக்கு மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடுகள் ஏன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேள்விகளை முன் வச்சிருந்தாரு.
அந்த கேள்விகளை முன் வச்சு சரியா ஒரு வாரத்துல இந்த சம்பவம் அப்படின்றதும் நடந்திருக்கு. ஸோ அங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுறாங்க அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு யாருக்கா இருந்தாலும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதால ஆரம்பிச்சு கருணாநிதி வரைக்கும் அவங்க பார்க்காத கூட்டம் அப்படின்றது கிடையாது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வராரு அப்படின்னா கண்டிப்பா அங்க கூட்டம் வரும். அதுலயும் விஜய் பிரபலமானவர் அப்படின்னா நிச்சயமா கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது, கண்காணிக்க வேண்டியது காவல்துறையினுடைய பொறுப்பு, சிட்டிங் கவர்மெண்டா இருக்கக்கூடிய டிஎம்கேவினுடைய பொறுப்பு அப்படின்னே சொல்லணும். காவல்துறை வந்துட்டு மெத்தனமா செயல்பட்டதும் போதுமான அளவுக்கு காவல்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அங்க வந்துட்டு போலீஸ் அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபடாததுதான் இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இதை தாண்டி வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பல குற்றச்சாட்டுகள் அப்படின்றது முன்வைக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். அங்க பொதுக்கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போதே, அந்த பரப்புரை நடந்துகிட்டு இருக்கும் போதே பார்த்தோம் அப்படின்னா கூட்டத்துல காலணிகள் வீசப்பட்டுச்சு. விஜய் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கரண்ட் கட் பண்ணப்படுது. கூட்டத்துக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காலணிகள் வந்துட்டு வீசப்படுது. இந்த தள்ளு முள்ளு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நேச்சுரலா உருவான மாதிரியான ஒரு விஷயமாவே இல்லை, யாரோ வேணும்னே வந்துட்டு அங்க உருவாக்குன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அப்படி ஒருவேளை வந்துட்டு செருப்பு வீசப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த செருப்பை வீசினது யாரு அப்படின்ற கேள்வி வந்துட்டு எழுது. ஏன்னா ஒரு ரொம்ப முக்கியமான கூட்டத்துல ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள் வந்துட்டு உள்ள செருப்பை தூக்கி வீசுறது அப்படின்றத பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தின் மேல நாங்க தடியடிலாம் எதுவுமே நடத்தல அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சார்பில் சொல்லப்படுது. ஆனா அங்க விஜய் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தடியடி நடத்தப்பட்டதுக்கான ஆதாரங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துல பார்ட்டிசிபேட் பண்ண பலருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியாஸ்ல வீடியோஸ் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்க தடியடி நடத்தப்பட்டுச்சு. அந்த தடியடி நடத்தப்பட்டதும் தான் இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, தடியடி நடத்துனோடனே வந்துட்டு கலைஞ்சு ஓடணும், போலீஸ் அடிச்சிடக்கூடாது அப்படின்ற பயத்துல ஓடினதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ விஜய் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு எதனால அங்க தடியடி அப்படின்றது நடத்தப்படணும்? ஏன்னா விஜயை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் வந்திருக்கு. விஜயை பார்த்த உடனே ஆஸ் யூஸ்வலா அந்த கூட்டம் பார்த்தோம் அப்படின்னா கலைஞ்சு அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. அதுக்குள்ள அவசர அவசரமா ஏன் ஒரு தடியடி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு கேள்வி வருது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ்ல என்ன நம்ம கட்சி கட்சி கொடி இருக்கு இல்லையா, என்ன நம்ம கட்சி கொடி கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயே கேட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல பதிவு பண்றாரு. தொடர்ந்து அத்தனை ஆம்புலன்சஸ் அங்க வர்றதுக்கான வேலை அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பது பேர் நாற்பது பேர் உயிரிழப்புகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது விஜய் பேசி முடிச்ச அரை மணி நேரத்துல பட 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 படன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணப்படுது. ஸோ இந்த மாதிரி பல சம் சந்தேகங்கள் இருக்கு இல்லையா, அந்த சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறு மணிக்கு மேல இந்த உடற்கூராய்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்திலே சொல்லியிருக்கப்பையும் கூட அவசர அவசரமா ஏன் வந்துட்டு இந்த உடல்கள் எல்லாமே மறுகூராய்வு பண்ணப்பட்டுச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டுச்சு. அப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருந்தாலும் கூட அதை மறு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தப்பையும் அது ஏன் அவ்வளோ சீக்கிரமா அடக்கம் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் அரசியல் களத்தை சுரண்டடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு மத்தியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பத்துல சார்பில் பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல வந்துட்டு எங்களுக்கு பல கேள்விகள் சந்தேகங்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இதை தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிக்கிறது அப்படின்றது எங்களுக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கல. அதனால சிபிசிஐடி இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்ல முறையிடப்பட்டிருக்கு. ஸோ நாளைக்கு ரெண்டரை மணிக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்கை நாங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல குழப்பங்கள், பல சந்தேகங்கள், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல போறது யாரு? ஒரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் அருணா ஜெகதீசன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலைமையில ஒரு நபர் விசாரணை குழு அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. அவங்களும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய விசாரணை அப்படின்றத ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரணை முழுமையா நிறைவடைஞ்சாதான் இதுல யார் மேல தப்பு, எந்த இடத்துல தப்பு நடந்துச்சு அப்படின்றது முழுசா தெரிய வரும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுல வந்துட்டு விஜய் அங்க வந்தாரு, அதனாலதான் கூட்டம் கூடுச்சு, அதனால அந்த உயிரிழப்புகளுக்கு அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தர் மேல பழி போடுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது முடியவே முடியாத காரியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா, ஒரு அரசியல்வாதியா எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்களை சந்திக்கிறது அப்படின்றது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு வேலை. ஸோ அதை தான் அவர் செஞ்சாரே தவிர அந்த வேலையை அவர் செஞ்சதுனால இந்த உயிரிழப்புகளுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பழி போடுறது அப்படின்றது முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஒரு சிலர் பண்ண நினைச்ச விஷயம் அப்படின்றது வேற, பட் இப்ப அந்த விஷயம் அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்றதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லி அரசியல் தெரிஞ்சவங்களும் அரசியல் விமர்சகர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து யார் மேல தப்பு அப்படின்ற மாதிரி தெரியுது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியே உங்களுக்கும் பல சந்தேகங்கள் அப்படின்றது இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். டாடா, பை பை.